அவர்கள் தலைமையில் மீண்டும் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்திட உங்களது பொன்னான வாக்குதனை பாரத பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய Annamalai அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பா கொட்டை நிப்பாட்ட பாக்கிட்டு வாப்பா, அந்த கொட்டை நிப்பாட்டிட்டு வாங்கப்பா. அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி, ஏழை எளிய மக்கள் இன்புற்று வாழ நல்லாட்சி தந்திட்ட பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலே மீண்டும் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்திட உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு அவருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் திரு Annamalai அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா கொடியை ஓரத்தில் பிடிங்க, இந்த ஓரத்தை ஐயா வண்டி வழி விட்டு ஓரத்துக்கு வாங்க ஐயா. ஐயா பாயிண்ட் இங்க இருக்கு, நீ கொஞ்சம் ஓரத்துல வாங்க. பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, அன்பிற்குரிய தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளை உங்களை பார்த்து குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி, மீண்டும் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையிலே மூன்றாவது முறையாக மத்தியிலே அமைந்திட கொஞ்சம் வண்டியை வழிவிட்டு வாங்க. மூன்றாவது முறையாக திரு மோடி அவர்களின் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை மீண்டும் இந்திய துணைக்கண்டத்தில் அமைந்திட இன்னும் முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் வந்துருங்க. உங்களுடைய பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பாரத பிரதமர் அவர்களின் ஆட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஐயா கொஞ்சம் வழி விடுங்க. குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான வேட்பாளருக்காக நாம் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, ஒரு அற்புதமான மனிதருக்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவியை பற்றி தெரியாதவர்கள் யாரும் தேனியிலே இருக்க முடியாது. ஒரு பக்கம் அரசியல்வாதியாக, ஒரு பக்கம் மனிதனாக, இன்னொரு பக்கம் இதற்கு முன்பு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்கெல்லாம் என்று நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே மிகப்பெரிய அளவில் எழுச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் Annamalai மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஏன் ஒன்னா நிற்கிறோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். தமிழகத்தினுடைய அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது. 2026 ஆட்சி மாற்றத்துக்கான அடித்தளம் 2024 பாராளுமன்ற தேர்தலில் போடப்பட்டிருக்கிறது. அண்ணன் டிடிவி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும். அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அதிலே முதன்மையான பாராளுமன்ற உறுப்பினராக தேனியினுடைய குரலாக அண்ணன் டிடிவி இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், 10 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியை பார்த்திருக்கின்றோம். அந்த ஆட்சியினுடைய சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றோம். 10 ஆண்டு காலமாக எப்படிப்பட்ட ஆட்சியை பிரதமர் கொடுத்திருக்கின்றார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். விளம்பரமே தேவையில்லாத ஒரு ஆட்சிங்க.
ஸ்டாலின் ஐயா மாதிரி இல்லைங்க. 33 மாச ஆட்சியில் இருந்துகிட்டு விளம்பரமா போட்டு நான் வேலை செய்திருக்கின்றேன், வாக்களியுங்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. 10 ஆண்டு காலமாக ஏழை மக்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், இவர்களை மையமாக வைத்து ஒரு அரசு தேசிய ஜனநாயக கூட்டணியில எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்க முடியும் என்று காட்டி இருக்கின்றோம். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, 2014 283 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோடி ஐயாவுக்கு கிடைச்சாங்க. 2019 303. இன்னைக்கு 2024 மோடி அவர்கள் நம்ம கிட்ட கேட்கிறாங்க, 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டை வளமாக்குவதற்கு, வலுப்படுத்துவதற்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு தேவை. அதிலே அண்ணன் டிடிவி அவர்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், இன்னைக்கு நம்முடைய தேனியை சுத்தி பாருங்க. தேனியினுடைய குரலாக யார் இருக்க முடியும் என்று பாருங்க. நம் முன்னால் 2 மாற்றுக் கட்சிகளுடைய வேட்பாளர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஒருத்தர் இருக்கிறார். நீங்களே யோசிச்சு பாருங்க, தமிழகத்துல 21 இடத்துல திமுக நிக்குது. வெறும் 21 இடத்துலங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வாங்க இந்தியாவை காப்பாத்தலாம், என் கூட வாங்க அப்படிங்கிறாங்க. தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் ஸ்டாலினிடமிருந்து என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், அந்த கோபாலபுரத்து குடும்பத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், மருமகிட்ட இருந்து காப்பாற்றணும். இவர்கள் 33 மாதமாக கொள்ளை கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களிடமிருந்துதான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, தேனியில் அண்ணன் டிடிவி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரத்தில் அண்ணன் OPS அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். எல்லா இடத்திலும் கூட நம்முடைய மூத்த தலைவர்களே இன்னைக்கு களத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அண்ணன் டிடிவி அவர்கள் கட்சியிலிருந்து தன்னுடைய எந்த தொண்டரை நிறுத்தியிருந்தாலும் கூட தேனியிலே வெற்றி பெறப் போகின்றார். ஆனா ஏன் டிடிவி அண்ணனை களத்துக்கு வர வேண்டிய காரணம் என்னன்னாங்க, மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு வர வேண்டும். அதே நேரத்தில் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியலை மக்களுக்கு காட்ட வேண்டும். இரண்டு கட்சிகளும் கூட, ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம். ஐயா, நான் ரெண்டு பக்கம் சொல்றேன், ரெண்டு ஒரே கட்சி தாங்க ஐயா, பேருக்கு தான் தனித்தனியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் தொண்டர்கள் வேறு வேறாக இருக்கலாம், தொண்டர்கள் இரண்டு தொண்டர்களும் பிடிப்பாக இருக்கலாம், ஆனா தலைவர்கள் ஒண்ணுதாங்க. 2024 தேர்தல் நமக்கு தெரியும். தேனியில அண்ணன் டிடிவி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இரண்டு வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனா தொண்டர்கள் ஒன்று சேரலீங்க, மக்கள் அவங்க கூட போகல. இந்த முறை 2024 ஏப்ரல் 19ஆம் தேதி தேனி பாராளுமன்ற தொகுதியிலே பார்ப்போம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைய போகின்றார்கள், வாக்களிக்க போறாங்க. அவர்களுக்கு தெரியும் அவர்களை வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவன் யார் என்பது அவர்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். பூச்சாண்டிகளையும் போலி தலைவர்களையும் எந்த தொண்டனாக இருந்தாலும் கூட கண்டுபிடித்து விடுவார். இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர்கள் தேர்தல் களத்திலே நின்று ஒருவருக்கொருவர் திட்டிக் கொள்வதை போல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகள், இந்த நேரத்தில் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு நம்முடைய முழுமையான ஆதரவை நாம் கொடுக்க வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் 5 நாட்கள் பாக்கி இருக்குது. இவ்வளவு பெரிய தொகுதியில எல்லா இடத்திற்கும் அண்ணனால போக முடியாது, மக்களை சந்திக்க முடியாதுங்க. அந்த வேலையை நாம் செய்தாக வேண்டும். இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள், கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நமக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வரை நம் ஒருவருக்கும் நம்முடைய சின்னம் குக்கர் சின்னங்கண்ணா. நம்ம எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும், எல்லா மக்களையும் பார்க்கணும், எல்லா கிராமத்துக்கும் போகணுங்க ஐயா. செப்டம்பர் மாசத்துல 2023 தேனிக்கு நம்முடைய En Mann En Makkal யாத்திரை இங்கே வந்தோம். எவ்வளவு பெரிய எழுச்சியாக மக்கள் ஒரு மாற்றத்திற்காக தமிழகத்தில் எங்களுக்கு வேண்டாங்க, இந்தியாவிலே மோடி வேண்டும் என்று எப்படி இருந்தார். இன்னைக்கு அண்ணன் டிடிவி அவர்களோடு வரும் பொழுது தேனி முழுவதும் அதே ஒரு உற்சாகம். யார் அண்ணனை பார்த்தாலும் கூட, அண்ணா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அண்ணா நம்ம சின்ன குக்கர், அண்ணா மக்கள் செல்வன்னா நீங்க எங்க வீட்டு பிள்ளை, எங்களுக்கு இதற்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் செய்திருக்கக்கூடிய வேலையை நாங்கள் மறக்கவில்லை, உங்களோடு 2024 நிற்க போகின்றோம் என்று வருகின்ற வழியில எல்லா மக்களும் சொல்லிக் கொண்டு வந்தார். இன்னைக்கு டிடிவி அண்ணனுடைய வெற்றி இதானுங்க. தன்னுடைய உழைப்பால் அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல தலைவனாக, அதையெல்லாம் தாண்டி தொண்டர்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய தலைவனாக, அதையெல்லாம் தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய முழு அன்பை பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளராக அண்ணன் டிடிவி அவர்கள் தேனியில் நின்று கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் தேனிக்கு செய்திருக்கக்கூடிய துரோகத்தை மட்டும் நான் சொல்றேங்க ஐயா, கேளுங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வர்றாங்க, டிடிவி அவர்களை பற்றி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்றார்கள், அவருக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறாங்க. காரணம், இருவருக்கும் இவரை பிடிக்காது. இவர் வெற்றி பெற்று விட்டால் தமிழகத்தினுடைய அரசியல் மாறும் என்பது இருவருக்கும் தெரியும்.
மதுரைக்கு கீழே கன்னியாகுமரி வரை 2024 ஜூன் 4ஆம் தேதி அண்ணன் டிடிவி அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு ஒரு உண்மையான மக்களை சார்ந்த தொண்டர்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய அரசியல் நடக்கும் என்பது தெரியும். அதனால்தான் இருவரும் இணைந்து தோற்கடிப்பதற்காக கங்கணம் கட்டிட்டு வர்றாங்க. இருவரையும் ஒவ்வொருவரா பார்க்கலாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துரோகத்தை பார்க்கலாம். முல்லை பெரியாறு அணை கேரளாவில் இருக்கு. அந்த அணையிலிருந்து வரக்கூடிய நீர் நமக்கு மிக முக்கியமான நீர். தேனி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கும் அது முக்கியமான நீர் ஆதாரம். உச்ச நீதிமன்றம் 2006 146 அடி இதை உயர்த்தலாங்கிறாங்க. அதன் பிறகு கட்டி முடித்த பிறகு 152 உயர்த்துங்கிறாங்க. உடனே கேரள அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து 136 அடியாக குறைக்கிறாங்க. அன்னைக்கு இங்கே ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் வாயை திறந்து கூட பேசல. அதன் பிறகு கேரளா இன்னொரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது மத்திய அரசோடு இணைந்து, ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி அங்க இருக்குது, இங்கே காங்கிரஸ் ஆட்சி இருக்குதுங்க. மத்திய அரசோடு இணைந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. பெரியார் புலிகள் சரணாலயத்துக்குள்ள இன்னொரு அணையை கட்ட போகின்றோம் அப்படி. இன்னொரு அணையை கட்டினா வர்ற தண்ணி வராதுங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எந்திரிக்கிறார், ஆர்ப்பாட்டம் பண்ணலாமான்னு எந்திரிக்கிறார். உடனே ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தொலைபேசியில கூப்பிட்டு மிரட்டுறாரு, ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா 2G கேஸ்ல அப்படியே தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அப்படியே எந்திரிச்சவர் அப்படியே உட்கார்ந்துகிட்டார். அன்னைக்கு திமுக உட்கார்ந்ததுதான் முல்லை பெரியார் அணையில அன்னைக்கு இந்த பகுதி மக்களுக்கு இழைத்த அநீதியும் துரோகமும் 2024 அது. அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக இந்த அணையாக இருக்கிறது என்று சொல்லியும் கூட இன்னைக்கு நீங்க திமுகவை பாருங்க, ரெண்டு கொத்தனார் அங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க, ரெண்டு சிமெண்ட் மூட்டையோட. போன ரெண்டு கொத்தனாரும் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. நாங்க தமிழ்நாட்டு பக்கமே வரலீங்க, கேரளாலே இருந்துக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இது துரோகம் இல்லைங்களா? இது மாபெரும் துரோகம். இந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களை வஞ்சித்து ஒரு கபட நாடகம் ஆடி 2G வழக்கிலே கைது செய்து விடுவேன் என்ற ஒரு மிரட்டலுக்கு இதே ஜெயராம் ரமேஷ் தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்று சொல்லி 2011 தடை செய்தவர். இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும் எப்படி கூட்டு களவாணிகள் மறுபடியும் ஒன்றாக இணைந்திருக்கின்றார். காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக தேர்தல் அறிக்கையில சொல்றான், ஜல்லிக்கட்டு மாடு யாரு வளர்த்துறீங்களோ உங்களுக்கு 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பாங்களாம். தேனியிலே எப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். தேனியினுடைய ஜல்லிக்கட்டு காளைக்கு ஒரு தனி ரகம் அது. எல்லா தோட்டத்திலையும் கூட காளை வச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, ஒரு ஜல்லிக்கட்டு காளை வளர்த்துனீங்கன்னா மாசத்திற்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்போம். இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து 35 மாசம் ஆச்சு. எவ்வளவு கொடுத்திருக்கணுங்க? இல்ல 35 மாசம் ஆச்சு. மாசத்துக்கு 1000 எவ்வளவு கொடுத்திருக்கணுங்க? 35,000 ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும். ஆனா எலெக்ஷன் அப்போ ஒரு 500 ரூபாய் தூக்கிட்டு வருவாங்க.
ஏங்க 35,000 ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு காலைக்கு 1000 ரூபாய், 35 மாசம் ஆச்சு, 35,000 ரூபாய் ஆச்சு. எலெக்ஷன் அப்ப ஒரு 500 ரூபாயை தூக்கி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வருவார்கள். அன்பு சகோதர சகோதரிகளை, அவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் கேட்கணும், எங்களுக்கு உங்களுடைய கஞ்சா வித்து வந்த பணம் வேண்டாம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நீங்க சொல்லணும், நீ கஞ்சா வித்து அதன் மூலமாக வந்த பணத்தை கொடுத்து நான் உங்களுக்கு அடிமையாக போவதில்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும். என்னை காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் மறுபடியும் இணையறாங்க. எதற்குங்க? 2024 ஆட்சிக்கு வருவாங்களாமா? முல்லை பெரியாறுல வரக்கூடிய மிச்ச தண்ணியை நிறுத்திடுவாங்க. பெரியார் புலிகள் சரணாலயத்துல இன்னொரு டேம கட்டுவாங்க. அப்ப ஸ்டாலின் பேசுவார்னு நினைக்கிறீங்க எதிர்த்து? அன்பு சகோதர சகோதரிகளை புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் பேச மாட்டார்கள். இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிக முக்கிய பிரச்சனையாக பல பிரச்சனைகள் இருந்தும் கூட அதையெல்லாம் பேசாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் 1960ல பாடின அதே பஞ்சப்பாட்டை இன்னைக்கு வந்து பாடுறார். வடக்கு தெற்கு. அப்ப அநியாயம் பண்ணது யாருங்க? காங்கிரஸ் கட்சி. ஹிந்தியை திணித்தது யார்? காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டிற்கு சரியான மக்களுடைய வரி பரிவு கொடுக்காதது யாருங்க? அதுவும் காங்கிரஸ் கட்சி. செய்ததெல்லாம் அவர்கள். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை குற்றம் சுமத்துகின்றார். அன்பு சகோதரர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 2004 காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றாங்க. 2014 காங்கிரஸ் ஆட்சியை விட்டு போறாங்க. 2004 மத்திய அரசு மாநில அரசு வரி பகிர்மானம் என்பது 30.5%. 2014 காங்கிரஸ் ஆட்சியை விட்டு போகும் பொழுது வரி பகிர்மானம் என்பது 32%. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 32 ரூபா வரும். மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வர்றாங்க. இன்னைக்கு 2024 வரி பகிர்மானம் என்பது 42%. 10 ஆண்டு காலம் காங்கிரஸ்ல 1.5% ஏத்துனீங்க. 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில 10% ஏற்றிருக்கின்றோம். 30.5 2004, 2024 42. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் மேடை போட்டு, ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் மேடையை போட்டு இங்கே வரி வர்றதில்லைன்னு போய் சொல்லிட்டு சுத்துறாங்க. அன்பு சகோதர சகோதரிகளே, தமிழகத்திற்கு மட்டும் 10,76,000 கோடி ரூபாய் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு 10,76,000 கோடி ரூபாய் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவங்க கேட்கிறாங்க, தேனிக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஊருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க. அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய யாத்திரையின் போது கூட நம்ம பேசணும். தேனியில நீங்க திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க. ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய நம்முடைய ஏழை சொந்தத்துடைய வீட்டுக்கு போங்க. முதன் முதலாக மோடி வீடு வந்திருக்குதுங்க. முதன் முதலாக LPG cylinder வீட்டுக்குள்ள எட்டி பார்த்திருக்குது.
முதன் முதலாக 6000 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு வருது. இதுவரைக்கும் 30,000 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு வந்திருக்கு. ஆனா இதையெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், அது மோடி ஐயா நேரடியா கொடுத்துட்டாங்க. எங்க மூலமா கொடுத்தா தான் கணக்குக்கு வரும், நேரடியா கொடுத்தனால கணக்குக்கு வராது. கோபாலபுரத்து குடும்பம் கொள்ளையடிக்கும் என்று தெரிந்து அவர்கள் மூலமாக கொடுப்பதற்கு மோடி அவர்கள் என்ன எதுவும் தெரியாதவங்களா? அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாயியாக இருக்கட்டும், உங்களுடைய LPG cylinder இருக்கட்டும் ஐயா, அதுக்கு வரக்கூடிய 300 ரூபாய் மானியமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கூட நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு மத்திய அரசு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்வதை இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கோபாலபுரத்து குடும்பம் மூலமாக கொடுத்தால் மட்டும்தான் அது கணக்கு. இது செந்தில் கவுண்டமணி வாழைப்பழத்து காமெடி மாதிரி, ஒரு பழம் எங்க அந்த பழம் தானே இது அப்படி. அன்பு சகோதர சகோதரர்கள், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 10,76,000 கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு நம்முடைய மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்தியாவிலே மிக அதிகமாக இந்த 10 ஆண்டு காலத்துல ஒரு மாநிலத்திற்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம் என்றால் அது நம்முடைய மாநிலம் தமிழ்நாடு. மொத்தமாக 15 அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்திருக்காங்க ஐயா 10 வருஷத்துல. ஒரே நேரத்துல 11. இன்னைக்கு தேனியில கம்பீரமாக மருத்துவர்கள் இங்கே படித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால நீங்க எல்லா இடத்துலையும் திரும்பி பாருங்க, நம்மை பொறுத்தவரை எல்லோருக்குமான ஆட்சி, அனைவரையும் கூடி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் தேர்தலில் நிக்கிறாங்க. இப்ப டிடிவி அண்ணா எதுக்கு நிக்கிறாங்கன்னா நமக்கு தெரியும், ஜெயிப்பாரு, பார்லிமெண்ட் போவாரு, மோடி ஐயாவிட்ட நேரடியா தொலைபேசியில பேசுவாரு, எல்லா அமைச்சர்கள்ட்டையும் பேசுவாங்க, தேனிக்கு எது வேண்டும் என்றாலும் கூட ஒரு தொலைபேசியில கொண்டு வந்துருவாங்க. அதிமுகவை பார்த்தா நீங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னா, மத்தியில யாராச்சும் ஆட்சி அமைப்பாங்க, நாங்க வலியுறுத்துறதுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? நீங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னா மத்தியில யாராச்சும் ஆட்சி அமைப்பாங்க, நாங்கள் வலியுறுத்துவதற்காக நிற்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க எதுக்கு நிக்கிறீங்க அப்படின்னா, மோடி அவங்க 400 வாங்கக்கூடாது தடுப்பதற்காக நிக்கிறோம். எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களோ இந்தி கூட்டணியினுடைய தலைவர்கள் எங்கேயாச்சும் சொல்றாங்களா நாங்க ஜெயிப்போம்னு? எங்கேயுமே ஜெயிக்கிற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தி கூட்டணியும் சொல்வது மோடி 400 வாங்குவதை தடுப்பதற்காக நிற்கிறோம். இது ஒரு குழப்பங்களா? மோடி ஐயா 400 வாங்கக்கூடாதாமா, மோடி ஐயா 398 வாங்கிட்டாருன்னா நாங்க ஜெயிச்சிட்டோம் பாத்தியா அப்படிம்பாங்க. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு தேர்தலில் நிற்கக்கூடிய இந்தி கூட்டணி மோடி அவர்கள் 400 வாங்கக்கூடாது என்பதற்காக களத்திலே ஒரு கட்சி, இன்னொரு கட்சி யாராச்சும் ஜெயிப்பாங்க நாம் வலியுறுத்தலாம் என்பதற்காக ஒரு கட்சி. இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய அண்ணன் டிடிவி அவர்களை பார்த்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கின்றார்.